வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் தீர்த்த கரையம்பட்டு ஊராட்சிக்கு வரி பாக்கி வைத்த பர்வின் டிராவல்ஸ் நிறுவனத்திற்கு சீல் வைப்பு. சென்னை செங்குன்றம் அடுத்த தீர்த்த கரையம்பட்டு ஊராட்சி சோத்துப்பாக்கம் சாலையில் பர்வின் எக்ஸ்பிரஸ் எனும் நிறுவனம் இயங்கி வருகிறது. இங்கு பழுதான பேருந்துகளை பழுது நீக்கும் பணி செய்யப்படுகிறது. இதில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த மூன்று வருடங்களாக தீர்த்தக்கரையம்பட்டு ஊராட்சிக்கு சுமார் ரூபாய் ஆறு லட்சம் வரை வரி பாக்கி வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து உயர் அதிகாரிகளின் உத்தரவின்படி புழல் ஊராட்சி ஒன்றியம் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சார்லஸ் தலைமையில் அரசு அதிகாரிகள் மற்றும் ஊராட்சி ஊழியர்கள் அங்கு பணியில் இருந்த ஊழியர்களை வெளியேற்றிவிட்டு பர்வீன் எக்ஸ்பிரஸ் நிறுவன கேட்டை இழுத்து மூடி சீல் வைத்தனர். இதனால் சிறிது நேரம் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
சண்டே கட்டவான்னு பார்த்தேன், புரியுதுங்களா? நீங்கள் ஸ்டாஃபை வெளியேற்றுங்க.
இல்லை, இந்த ஒரு சாட்டர்டே வரையும் டைம் கொடுங்கன்றேன்.
நீங்கள் நீங்கள் வரியை கட்டிட்டு நீங்கள் சொல்லுங்கள், வந்து ஓப்பன் பண்ணி விடுவாங்க சார்.
இல்லை, வெயிட் பண்ணுங்க சார்.
எத்தனையோ ஒன் வீக் வருஷ கணக்கில் அவங்களுக்கு டைம் கொடுத்துருக்கோம்ல சார், வருஷ கணக்காக டைம் கொடுத்துருக்கோம். வரி ஏமாற்ற பண்ணுறீங்க சார் நீங்கள். இன்னொன்று அசஸ்மெண்ட்டே கம்மியாக இருக்குங்க பார்த்தா. உங்கள் பார்க்கிங்க்கெல்லாம் நீங்கள் வரியே போடுறதில்ல சார்.
சார் இப்போ சின்ன நான் இல்லை சார், இப்போ செக் போட்டு
உங்கள் வெஹிக்கிள் எத்தனை வெஹிக்கிள் சார்?
அதான் சார்.
இப்போ செக்கு போட்டு எடுத்து வந்துடுறோம். இல்லை, இப்போ செக்கு போட்டு எடுத்து
செக்கில் இல்லை சார், ஆன்லைனில் உங்களுக்கு டிமாண்ட் ஆன்லைனில் இருக்கா இல்லையா சார்?
இல்லை இல்லை சார்.
உங்கள் மேனேஜர் நான் பேசினேன் சார். நான் ஒரு போன வாரம் வந்து அதுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்தேன், நோட்டீஸ் கொடுத்தேன்.
ஆமாம், பேசுங்க. ஆமாம், வந்து ஆமாம், ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கட்டியாச்சு.
நோட்டீஸை கொடுத்துட்டு உங்கள் மேனேஜர்கிட்ட பேசினேன். சாட்டர்டே வரைக்கும் டைம் கொடுங்கனாரு. மண்டே வந்து பாருங்க சார், உங்களுக்கு கிளியர் ஆகிடும்னாரு.
சரி சார், இந்த ஒரே டைம் இப்போ நான் சார் சார்
எத்தனை கட்டுவாங்க? எவ்வளோ பெரிய கம்பெனி நீங்கள் சார், சொல்லுங்க பாப்போம். வாங்க சார். உங்கள் சார் ரிக்வஸ்டே இல்லை சார்.
இல்லை சார், சார் ஒரே ரெக்வஸ்ட் நான் இப்போ போய் கம்பெனி இல்லை சார், கிளம்பிட்டேன். நான் போயிட்டு செக் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நீங்கள் கட்டு உங்களுக்கு ரிக்வஸ்ட் பல ரிக்வஸ்ட் அது இல்லைங்க, ரிக்வஸ்டே இல்லைங்க.
நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணினே இருக்கிறாங்க.
ரிக்வஸ்ட் பண்ண வரலங்க, நாங்க ரிக்வஸ்ட் கேட்கறதுக்கே வரலங்க.
ஏன் வரும்போதெல்லாம் ரிக்வஸ்ட் தான் பண்ணுறீங்க, இது கட்டலையா?
வருஷம் பூரா ரிக்வஸ்ட் தாங்க உங்களுக்கு. மெர்சி உங்களுக்கு காமிக்கிறது.
என்ன சார், எவ்வளோ சொல்லினே இருக்கிறோம் சொல்லினே இருக்கிறோம்.
நாங்கெல்லாம் வெயில்ல இருந்தா அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு தான் மெர்சி இல்லை. ஆபீசர் வந்து இத்தனோட அலையிறாங்களே, இத்தனை எங்க ஸ்டாஃப்.
இல்லை சார், நான் பேசிட்டே இருக்கேன் சார். சார் வேலை.